தூத்துக்குடி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில், அதாவது அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தூத்துக்குடி வந்திருந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருமண விழாவை முடித்துவிட்டு திடீரென தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அந்த திடீர் ஆய்வில் இங்கே இந்த அலுவலகத்தில் உள்ள முன்புறம் உள்ள ஹெல்ப் டெஸ்க், அதாவது பொதுமக்கள் வந்தால் அந்த ஹெல்ப் டெஸ்க் மூலமாக தான் என்னென்ன சேவைகள் பெற முடியும், என்னென்ன சேவைகளுக்கு விண்ணப்பிக்க முடியும், அதுக்கான மனுக்கள் எங்கெங்கு உள்ளது அப்படிங்கிறத குறித்து தெரிவிப்பாங்க. அந்த ஹெல்ப் டெஸ்கில் பணியாற்றும் அலுவலர்களிடம் வந்து பொதுமக்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு சராசரியாக வருகிறார்கள் அப்படிங்கிறத குறித்து கேட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து உள்ளே சென்ற அவர் இங்கிருந்த வட்டாட்சியர் அவர்களிடம் உடனடியாக, அதாவது என்னென்ன மாதிரியான பணிகள் நீங்கள் மேற்கொண்டு வருகிறீர்கள், பட்டாக்கள் பொதுமக்கள் பெரிதும் சிரமப்படுவதற்குள்ளான விஷயம் என்னவென்றால் பட்டா வாங்குவதுதான். அந்த பட்டா பிரச்சனை தொடர்பாக எத்தனை மனுக்கள் வந்துள்ளது, எவ்வளவு பட்டாக்களுக்கு விரைவாக நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் அப்படிங்கிறத குறித்தெல்லாம் கேட்டிருந்தார். அதுபோல என்னென்ன மாதிரியான பொதுமக்கள் அதிகபட்சமாக என்னென்ன மாதிரியான கோரிக்கைகளையும் புகார் மனுக்களையும் தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிறத குறித்தும் அவர்களிடம் கேட்டிருந்தார். பொதுமக்கள் தரும் கோரிக்கைகள் மற்றும் மனுக்களை விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதே போல பட்டாக்கள் பிரச்சனையில் காலதாமதம் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத குறித்தும் வட்டாட்சியரிடம் அறிவுறுத்தியிருந்தார். தொடர்ந்து மேலே முதல் தளத்தில் உள்ள பல்வேறு அலுவலர்களை மேலே சந்தித்து தற்போது அவர்களிடம் பொதுமக்கள் தரும் மனுக்களாக இருந்தாலும் சரி எவ்வாறு நடவடிக்கை எடுக்கிறீர்கள், அதே போல இது எத்தனை கிராமங்கள் உள்ளடக்கிய வட்டாட்சியர் அலுவலகம் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து கேட்டு உடனடியாக அரசு திட்டங்கள் பொதுமக்களிடம் சென்று அடைகிறதா, இங்க இருக்கிற பெண்களுக்கு வந்து மாதா மாதம் கொடுக்கும் மகளிர் உரிமை தொகையை சரியாக சென்றடைகிறதா அப்படிங்கிறதெல்லாம் குறித்து கேட்டறிந்து வருகிறார்.
தூத்துக்குடி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். பொதுமக்கள் அளிக்கும் பட்டா விண்ணப்பங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் துணை முதலமைச்சர் கேட்டறிந்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிகண்டன்.